அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்தியாயினி. நான் 7th standard படிக்கிறேன். நான் வந்து லில்லி கேட்ட கேள்வி அப்படிங்கிற ஒரு கதையை வந்து படித்து சொல்ல போகிறேன். எனக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிக்கிறதா பார்த்துருவோமே. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன பொண்ணு இருக்கா. அவள் பேர் வந்து லில்லி. அவள் 6ஆம் வகுப்பு படிக்கிறா. அவளுக்கு ஒரு அண்ணனும் இருக்கான். அவங்க அண்ணா பேர் வந்து சாமுவேல். அவங்க அண்ணனும் 8ஆம் வகுப்பு படிக்கிறான். அதுக்கப்புறம் இவங்க எல்லாத்துக்கும் வந்து ஒரு இது இருக்கிற மாதிரி லில்லிக்கு வந்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும். ஃபர்ஸ்ட் இவ வந்து அவங்க அப்பா கிட்ட போய் கேள்வி கேட்குறா. ஏதாவது ஒரு கேள்வி கேட்போமே சொல்லிட்டு கேள்வி கேட்குறா. இப்போ அவங்க அப்பா சொல்றாரு, தொண தொணன்னு கேட்டுக்கிட்டே இருக்காத கேள்வியை, கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு தான் இரேன் அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுறாரு. சரின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட போறா. அவங்க அம்மா அவங்க காதுலயே கேட்காம என்னமோ சொல்லிட்டு விடு, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லி இவளுக்கு இங்க வீட்டுல பிடிச்சதே அவங்க மாமா மட்டும்தான். அவங்க மாமா பேரு அந்தோணி. அவங்க மாமா என்ன கேள்வி கேட்டாலும் அவங்க மாமா மெதுவா பொறுமையா நின்று அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு தான் போவாங்க. ஒரு நாள் அவங்க மாமாவும் வெளியூருக்கு போயிடுறாங்க. அப்போ இந்த லில்லிக்கும் சாமுவேலுக்கும் ரொம்பவே சோகம். ஐயோ மாமா போயிட்டாங்களே, என்ன பண்ணுவேன், ஜாலியாவே இருக்காது, ரொம்ப போர் அடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. போய் ஒரு 1 மந்த் இருந்துட்டு வர்றாங்க. வரும்போது ஒரு பெரிய ஒரு பெட்டி எடுத்து வர்றாங்க. அந்த பெட்டியை எப்போ திறப்பாங்கன்னு ரெண்டு பேரும் ரொம்ப ஒரு சுறுசுறுப்பா இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க மாமா ஒரு பெட்டி இப்படி திறந்து காமிக்கிறாங்க. அதுக்குள்ள நிறைய சாக்லேட்ஸ் எல்லாம் இருக்கு. ரெண்டு பேரும் பார்த்தோன்னே அவங்க வாயில எச்சி ஊறிடுது. ஐயோ எப்படியாவது நீ சாக்லேட் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணாவும் அந்த லில்லியும் சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அதே மாதிரி அவங்க மாமா இன்னொரு நாள் இன்னொரு பெட்டியையும் திறக்கிறாங்க. அதுல பார்த்தா அதுல இருந்து ஒரு கிஃப்ட் எடுத்து அவங்க அண்ணா கொடுக்குறாங்க சாமுவேலுக்கு. என்னன்னு பார்த்தா அவங்க அண்ணாக்கு ஒரு ரிமோட் காரு. சரின்னு சொல்லி இன்னொரு கிஃப்ட் எடுத்து நம்ம லில்லி கொடுக்குறாங்க. லில்லி கிட்ட என்ன கிஃப்ட் இருக்குன்னு பார்த்தா கிச்சன் செட்டு. அப்போ இந்த லில்லி அந்த கிச்சன் செட்டை பார்த்துட்டு, எனக்கு மட்டும் கிச்சன் செட்டு, அண்ணாக்கு மட்டும் காரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா கிட்ட திட்டுறாங்க. என்னது எனக்கு மட்டும் கிச்சன் செட் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, எனக்கு கார் வேணும் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்போ அவங்க அம்மா வந்துட்டு, என்னடி உனக்காக கஷ்டப்பட்டு உங்க மாமா ஒரு பொம்மையா வாங்கிட்டு வந்தா என்ன ரொம்பவே ஆடுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ லில்லியும், எனக்கு இந்த கிச்சன் செட்டே வேணாம், ஏன் பொண்ணுங்கன்னா சமைக்க மட்டும்தான் செய்யணுமா, வேற ஒரு ஒரு வேலையும் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க அவங்க மாமாவை. அப்போ அவங்க மாமா சொல்றாங்க, இதை வச்சு விளையாடுமா ஜாலியா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் முடியாது, என்னால விளையாட முடியாது, ஏன் பொண்ணுங்களுக்கு மட்டும் கிச்சன் செட் வாங்கி தர்றீங்க, இந்த பசங்களுக்கு மட்டும் ஏன் கார் வாங்கி தர்றீங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி வா உன்னை கூப்பிட்டு போய் வேற ஏதாவது பொம்மை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வெளியில கூப்பிட்டு போறாங்க. கூப்பிட்டு போகும்போது அவங்க ரெண்டு பேரும் மேலே பார்க்குறாங்க. பார்க்கும்போது மேலே ஒரு விமானம் அப்படி மெதுவாக போகுது. அதை பார்த்து அவளுக்கு சொல்கிறான், எனக்கு விமானத்து மேலே போய் அந்த விமானத்தை ஓட்டணும்னு எனக்கு ரொம்பவே ஆசை அப்படின்னு லில்லி சொல்கிறான். எனக்கு ஒரு விமான பொம்மை வாங்கி தர்றீங்களா அப்படின்னு சொல்லி லில்லி சொல்கிறான். இப்போ அவங்க மாமாவும் சரி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி லில்லியை ஸ்கூட்டியில் கூட்டிகிட்டே போகிறாங்க. இதுலேருந்து எனக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னா, அவங்க கிட்ட என்ன ஆசை இருக்கோ அந்த ஆசையை கொஞ்சம் நிறைவேற்றி வைங்க. நன்றி.